ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்னைக்கான வீடியோவில் நம்ம வீட்டு தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய இன்னொரு காய்கறி அப்படின்னா காராமணின்னு சொல்லக்கூடிய தட்டைப்பயிறு. நிறைய இடங்கள்ல இதுக்கு வந்துட்டு தட்டைக்காய்னு சொன்னாதான் தெரியும். ஸோ அந்த மாதிரி பீன்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு காய்ங்க. ரொம்ப ஈஸியாக வளர்க்குறது, எல்லா கிளைமேட்டுக்கும் எல்லா சீசனுக்குமே வளர்க்கக்கூடிய ஒரு காய்கறி அப்படின்னா இந்த காராமணி தான். ஸோ இதை வந்துட்டு எப்படி வளர்க்கணும், இதுக்கான வளர்ப்பு முறை என்ன, இதில் அதிகமாக காய்கள் பிடிக்க வைக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்மக்கிட்ட மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குங்க. Grow bag, seeds, pencil mat, bio fertilisers எல்லாமே இருக்குது. இது இல்லாமல் இப்போ வந்துட்டு புதுசாக மூலிகை செடிகள், அதுக்கப்புறம் பூச்செடிகள் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குங்க. கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குது. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச காய்கறிகள் அப்படின்னா இதில் காராமணியும் ஒன்று. விதைகள் மட்டும் போட்டு விட்டோம் அப்படின்னா போதும், ரொம்ப ஈஸியாக அது பாட்டுக்கு வளர்ந்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நமக்கு பீன்ஸோட டேஸ்ட்ல இருக்கக்கூடிய இந்த காய் நமக்கு எல்லா சீசன்லையுமே ரொம்ப சூப்பராகவே காய்கள் கொடுக்கும். இதுக்கு பட்டம் அப்படிங்கிறது தேவையே இல்லைங்க. எப்போ நம்ம தோட்டத்தில் இந்த விதைகள் போட்டாலுமே நமக்கு நல்லாவே வளர்ந்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கான விதைகள் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் சமையலுக்கு வந்து தட்டைப்பயிறு ஊற வைப்போம் இல்லையா, அந்த பயிரை ஊறின பயிரை நீங்கள் எடுத்து பதியம் வச்சாலுமே அது சூப்பராக வளர்ந்து வரும். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரகங்கள் அப்படின்னு நிறையா இருக்குங்க. பொறுத்தளவில் நமக்கு இதில் ரெண்டு மூணு ரகங்கள் இருக்குங்க. குட்டை வெரைட்டி ஒன்று, லாங் வெரைட்டி ஒன்று. இந்த லாங் வெரைட்டி பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இன்ச்லேருந்து பதினெட்டு இன்ச் வரைக்குமே ஹைட்டு வந்து இருக்கும். ஸோ நம்ம ஒரு கை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு முழம் வரைக்குமே அந்த காயோட ஹைட் அப்படிங்கிறது இருக்குங்க. இதுலேயுமே நமக்கு பச்சை, சிவப்பு இதுக்கான விதைகளுமே கிடைக்குது. ஸோ இந்த காய்கள் வந்துட்டு உங்களுக்கு செடிகளை பொறுத்தளவில் ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலுமே காய்களில் மட்டும்தான் அந்த கலர் டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுங்க. வளர்க்குறீங்க அப்படிங்கும்போது ஒரு பன்னெண்டு இன்ச்சு தொட்டி இல்லைன்னா பேக்ல வந்து நீங்க தாராளமாக ஒரு செடி வரைக்கும் வைக்கலாம். இதுவே நீங்க கொடியா வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு பதினஞ்சுக்கு பதினஞ்சு இல்லைன்னா பன்னெண்டுக்கு பதினஞ்சு அந்த மாதிரியான கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருக்கிற மாதிரியான பேக்கை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா செடியும் நல்லா வளர்ந்து உங்களுக்கு காய்களும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த விதைகள் விதைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மழை தண்ணீர் இல்லைன்னா பஞ்சகாவியத்துல விதைகளை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா விதைக்கலாங்க. விதைகள் விதைச்சு ஏழு நாள்ல எல்லாம் வந்து செடி வளர ஆரம்பிச்சிரும். காராமணியிலுமே நமக்கு செடி காராமணி, கொடி காராமணின்னு ரெண்டு ரகங்கள் கிடைக்குது. ஸோ நீங்க கொடியா வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடி வளர்றதுக்கு குறைஞ்சது ஒரு முப்பதுல இருந்து நாற்பது நாள் வரைக்குமே நமக்கு டைம் ஆகும். செடி காராமணியா இருந்தாலுமே அது வந்து வளர்றதுக்கு குறைஞ்சது ஒரு முப்பது நாள் வரைக்கும் டைம் ஆகுங்க. செடி காராமணி நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு கணுக்களுக்கு கீழேயுமே வந்துட்டு நிறைய வந்துட்டு பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த காராமணியை பொறுத்தளவுல நமக்கு கொத்தவரை மாதிரிதான் உங்களுக்கு ஒரு இடத்துல நீங்க காய்கள் பறிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துலேயே மறுபடியும் பூக்கள் வச்சுட்டு காய்கள் வந்துகிட்டே இருக்குங்க. நீங்க கொடி காராமணி வளர்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பந்தல் அமைப்பு முக்கியம். ஸோ பந்தல் ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க பந்தல் அமைப்பு முறையை பத்தி வீடியோ போடுங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ரெடி பண்ணதான் இந்த பந்தல் அமைப்பு முறை. இதுல என்னென்ன மாதிரியான செடிகள் வச்சு வளர்க்கலாம், என்ன மாதிரியான கொடிகளை படர விட்டா நல்லா காய்கள் இருக்கும், காய்கள் கொடுக்கும் அப்படின்னு ஒரு ட்ரையல் பேசிஸ்ல தான் இந்த மாதிரியான ஒரு பந்தலை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு பாத்துட்டீங்கன்னா மூணு குச்சிகள் வந்து எடுத்திருக்காங்க. மூணு குச்சிகளுமே கிட்டத்தட்ட ஒரே ஹைட்ல இருக்க மாதிரி, குறைஞ்சது ஒரு ரெண்டுல இருந்து மூணு அடி ஹைட்ல இருக்க மாதிரியான குச்சிகளா இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த ஹைட்டுக்கே வந்துட்டு கொடிகளை ஃபுல்லாவே படர விடலாம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த இதெல்லாம் அடிக்க முடியாது, அந்த ஃப்ரேம்லாம் அடிக்க முடியாது, உங்களுக்கு ப்ராப்பரான பந்தல் அமைக்க முடியாது, நீங்க வாடகை வீட்டுல தான் இருக்கீங்க, ஆனா அங்க சின்ன செடிகள் வச்சு வளர்க்கறதுக்கும் கொடி வகைகள் படர விடுறதுக்கும் ஒரு பந்தல் அமைப்பு வேணும் அப்படின்னா இது கொஞ்சம் பெஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுங்க. இதுக்கு வந்துட்டு மூணு குச்சிகள் எடுத்திருக்கேன். மூணு குச்சிகளையுமே மூணு கார்னர்ல வந்து நல்லா கட்டி விட்டுட்டு, ஸோ பேகு தொட்டி எதுவாக இருந்தாலுமே அந்த பேக்ல வந்துட்டு ஹோல்ஸ் போட்டு அந்த குச்சிகளை வந்து கரெக்டாக நிற்க வச்சுட்டாங்க. இதை வந்து சுத்தி கோழி கூண்டு அடிப்போம் இல்லையா, அந்த வலையை தான் வந்துட்டு சுத்தி வச்சிருக்கேன். இந்த வலை வந்துட்டு கொஞ்சம் ரேட் கம்மியாக கிடைக்கும். இதை விட திக்னஸ் நம்ம போடுறோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான ரேட் வருங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு ரெடி பண்ணியிருக்கேன். இப்பதான் வந்துட்டு இது காராமணி கொஞ்சம் படர்ந்து வளர்ந்துட்டு இருக்கு வருது அப்படின்னா அது வந்துட்டு அந்த அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வலைக்கு வெளியில தான் வந்து பூக்கள் வைக்கிறனால காய்களும் கண்டிப்பா நமக்கு பறிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு ஒரு ட்ரையல் பேசிஸ்ல தான் போயிட்டு இருக்கு. இது சக்சஸ்ஃபுல்லா வந்துருச்சு அப்படிங்கும்போது இதுக்கான வீடியோ நான் ஷேர் பண்றேங்க.
பந்தல் அப்படின்னு நம்ம ரொம்ப பெருசா மெனக்கெட்டு போடணும்னு அவசியம் கிடையாது. சாதாரண ஒரு சணல் கயிறு இல்லைன்னா நூல் ஏதாவது நம்ம கட்டி விட்டோம் அப்படின்னாலுமே அதுவே சூப்பரா படர்ந்து காய்கள் நமக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. செடி வச்சு, அதாவது விதைகள் விதைச்சு ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தஞ்சு நாட்கள்லாம் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த காராமணியை பொறுத்தளவுல உங்களுக்கு பூக்கள் உதிர்வு பிரச்சனை வந்துட்டு இருக்கவே இருக்காது. இருந்தாலுமே நம்ம பூக்கள் பிடிக்கிற டைம்ல புளிச்சமோர் கரைசல் இல்லைன்னா பஞ்சகாவியம் அந்த மாதிரியான வேர்கள் வழியாகவும் இல்லைன்னா இலைகள்லாம் நீங்க ஸ்ப்ரே பண்ணி விட்டீங்க அப்படின்னாலுமே சீக்கிரமா காய்கள் பிடிச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இந்த காராமணியை பொறுத்தளவுல நமக்கு கொத்து கொத்தா காய்கள் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு வாட்டி அறுவடை பண்றீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அஞ்சுல இருந்து ஒரு பத்து காய் வரைக்குமே நம்மளால அறுவடை பண்ண முடியும். அது வந்து சின்ன செடியா இருந்தாலுமே. காராமணியை பொறுத்தளவும் சரி இல்லைன்னா செடியா வச்சாலுமே இது வந்துட்டு நல்லா படர படரதான் நமக்கு வந்து காய்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த செடி வந்துட்டு நமக்கு படரணும் அப்படின்னா நுனியை மட்டும் கிள்ளி கிள்ளி விட்டுட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து நிறைய பக்கவாட்டு கிளைகள் வந்துட்டு உங்களுக்கு நல்லா செடி படர்ந்து நிறைய காய்கள் வச்சுக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு வெயில் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நமக்கு நார்மலாக இந்த தக்காளி கத்திரிக்காய்க்கு எப்படி ஒரு எட்டு மணி நேரம் வெயில் தேவைப்படுதோ அதே மாதிரியான வெயில் இதுக்கு வந்து தேவைப்படும். அதே மாதிரி இந்த காராமணிக்கு சீசன் அப்படிங்கிறது கிடையாதுங்க. நீங்கள் வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த காராமணி செடிகளை நீங்கள் பயிர் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் இதுக்கான உரங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம அடி உரமா மண்புழு உரம் தொழு உரம் வந்துட்டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கொடுக்கலாங்க. இதுவே வந்துட்டு லிக்விட் ஃபர்டிலைசராக கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் பஞ்சகாவியம், மீன் அமிலம், அதுக்கப்புறமா புளிச்சமோர் கரைசல் அதையுமே வந்துட்டு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை ரெகுலராக கொடுத்துட்டே வரலாம். இதில் வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்துட்டோம்னா அஸ்வினி பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது வந்துட்டு ஒரு அவரை ரகம் அப்படிங்கறனால இதுல வந்துட்டு அஸ்வினி பூச்சி தாக்குதல் ரொம்ப அதிகமாக வரும். ஸோ அது வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்துட்டீங்கன்னா நம்ம வந்து வேப்பெண்ணெய் கரைசல் இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு கரைசல் இலைகள் வழியாகவும் வேர் வழியாகவும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அப்படி உங்களுக்கு வந்து வந்துருச்சு அப்படிங்கும் போதுமே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்துட்டு அதை நம்மளே கையால் அதை எடுத்து விட்டுட்டோம் அப்படிங்கும்போது அதை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டு தேவைக்கு நீங்கள் குறைஞ்சது ஒரு நாலுலேருந்து அஞ்சு செடி வச்சாலே போதுமானதாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க.
காராமணி செடியா வளர்த்தாலும் சரி இல்ல கொடியா வளர்த்தாலும் சரி, ஒரு தடவை நம்ம தோட்டத்துல நம்ம பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது நம்மளை விட்டு போகவே போகாதுங்க. கண்டினியூஸா விதைகள் எங்காவது விழுந்து விழுந்து நமக்கு செடிகள் வளர்ந்து காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். காராமணியை பொறுத்தளவுல நான் ஒரு தடவை விதை போட்டதா ஞாபகம். அதுக்கப்புறமா ஏதோ ஒரு தொட்டியில மாத்தி மாத்தி செடிகள் வளர்ந்துகிட்டே தாங்க இருக்கு. ஸோ நம்ம கவனிக்காம விட்டுட்டோம், காய்கள் வந்துட்டு எல்லாமே பச்சையா இருக்கு அப்படின்றதுக்காக காய்கள் ஒரு சிலதை அறுவடை பண்ண மறந்துட்டோம் அப்படின்னா அதுவே வந்துட்டு செடியில முத்தி அது நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாலும் அடுத்த சீசனுக்கான விதைகள் நமக்கு தயாராகிரும். இல்ல இந்த விதைகள் வந்துட்டு அதுவா தானா தெரிச்சு விழுந்து கூட செடிகள் உருவாகிட்டே இருக்குங்க. ஸோ ரொம்ப ஈஸியா வளர்க்கக்கூடியதுதான். சீக்கிரமா இனப்பெருக்கமும் ஆயிரும். பாலினேஷன் பிரச்சனை வரவே வராதுங்க இந்த மாதிரியான காராமணி செடியில.
இந்த காராமணியை பொறுத்தளவில் நமக்கு ரொம்ப ஈஸியான மெயின்டெனன்ஸ் தான். பெருசாக நம்ம வந்து மெனக்கடல் தேவையில்லை, பூ உதிர பிரச்சனை இருக்காது. இதில் வரக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை அப்படின்னா உங்களுக்கு வந்து அஸ்வினி பூச்சி தாக்குதல் தான். அதையுமே நம்ம ஆரம்பத்தில் பார்க்கும்போது அதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வளர்ந்து நிறைய காய்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.